ஒரு பசுமை நிறைந்த உயிரோட்டமான காட்டில் ஒரு சிறிய எறும்பு தனது குடும்பத்துடன் வாழ்ந்து வந்தது. அந்த எறும்பு சிறு வயதிலிருந்தே புத்திசாலி, உழைப்பாளி, மற்ற எறும்புகளை விட எப்போதும் முன்னே இருப்பவள். ஆனால் காலம் செல்ல செல்ல அவளுடைய மனதில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. ஒரு நாள் மயில் தனது அழகான இறகுகளை விரித்து நடனம் ஆடுவதை பார்த்தாள். அவன் எவ்வளவு அழகாய் இருக்கான், எல்லாரும் அவனைத்தான் பாராட்டுறாங்க, என்னை யாருமே கவனிக்கலையே என்று அவளுக்குள் ஒரு பொறாமை எழுந்தது. பின்னர் வண்ணத்து பூச்சி சுதந்திரமாக பறப்பதை பார்த்தாள். ஆஹா, எனக்கும் இறக்கைகள் இருந்தா நன்றாக இருக்கும், நான் ஏன் தரையில் மட்டுமே ஊர்ந்து செல்ல வேண்டும் என்று எண்ணினாள். மரத்திலிருந்து மரத்துக்கு தாவும் அணிலையும் பார்த்து அவளுக்கு பொறாமை அதிகமானது. மெல்ல மெல்ல அவளது மனம் கசப்பால் நிரம்பியது. முன்பு எல்லாருக்கும் முன்பே உணவு சேகரித்த அந்த எறும்பு இப்போது வேலை செய்யும் ஆர்வத்தை இழந்தாள். மற்ற எறும்புகள் கேட்டன, இப்போ நீ ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறே? அவள் மெலிதாக சிரித்து ஒன்றும் சொல்லாமல் மௌனமாக இருந்தாள். ஒரு நாள் காட்டில் கடும் புயலும் கனமழையும் பெய்தது. மரங்கள் முறிந்தன, ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடின. வண்ணத்து பூச்சின் இறக்கைகள் நனைந்து கனமானது. அவளால் பறக்க முடியவில்லை. அணிலின் மரம் விழுந்தது. அவள் நடுங்கிக் கொண்டே தரையில் உட்கார்ந்தாள். அழகான மயிலின் இறகுகள் நனைந்ததால் அவனால் நடனமாட முடியவில்லை. ஆனால் பூமியின் அடியில் இருந்த எறும்புகளின் கூடு மட்டும் பாதுகாப்பாக இருந்தது. அவர்கள் கட்டியிருந்த வலுவான சுரங்கங்கள் புயலிலிருந்து அவர்களை காத்தது. அப்போது அந்த சிறிய எறும்பு மற்ற உயிர்களின் துன்பத்தை பார்த்தாள். நான் இத்தனை நாள் மற்றவர்களை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டிருந்தேன். ஆனால் இன்று அவர்கள்தான் உதவியில்லாமல் இருக்கிறார்கள். நான் ஏதாவது செய்ய முடியாதா என்று அவள் மனம் உருகியது. அந்த நொடியில் அவள் ஒரு முடிவு எடுத்தாள். அனைத்து எறும்புகளையும் கூப்பிட்டு சொன்னாள், நாம் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். ஒன்றாக இருந்தால் நம்மால் முடியும். நூற்றுக்கணக்கான எறும்புகள் வரிசையாக வெளியே சென்றன. சில எறும்புகள் வண்ணத்து பூச்சியை மெதுவாக தூக்கி உலர்ந்த இடத்துக்கு கொண்டு சென்றன. சிலர் அணிலுக்காக இலைகளால் ஒரு படுக்கை செய்தனர். மற்றவர்கள் மயிலின் இறகுகளில் இருந்த தண்ணீரை அகற்றி அவன் தலை உயர்த்த உதவினர். புயல் அடங்கியதும் சூரியன் மீண்டும் ஒளிர்ந்தது. வண்ணத்து பூச்சி, அணில், மயில் அந்த எறும்பிடம் வந்து நன்றி சொன்னார்கள். மயில் சொன்னது, உன் அழகை விட பெரிய அழகை நான் இதுவரை பார்த்ததே இல்லை. அணில் மெதுவாக சொன்னாள், உண்மையான வலிமை காட்டுவதில் இல்லை, சேவை செய்வதில் இருக்கிறது. வண்ணத்து பூச்சி சிரித்தாள், நீ பறக்க முடியாது, நீ மின்னவும் மாட்டாய், ஆனால் எங்களை எல்லாரையும் காப்பாற்றினாய், அதுதான் உன்னை சிறந்தவளாக்குகிறது.
அந்த நாள் முதல் முறையாக அந்த சிறிய எறும்பு தன்னை பற்றி பெருமை கொண்டாள். நான் நினைத்ததை விட நான் மிகவும் மதிப்புள்ளவள் என்று உணர்ந்தாள். அந்த நாளிலிருந்து அவள் மற்றவர்களுடன் தன்னை ஒப்பிடுவதை நிறுத்தினாள். ஒவ்வொரு உயிருக்கும் தனித்தனி திறமை, தனித்தனி நோக்கம் இருக்கிறது என்று புரிந்து கொண்டாள். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்து உங்க கருத்தை சொல்லவும். அடுத்த கதையில் மீண்டும் சந்திப்போம்.